Hi hello guys, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்பவே நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நீங்கள் ப்ளஸ் டூ முடிச்சிருக்கீங்களா? அப்போ உங்களுக்கான வீடியோ தான் இது. ஸோ ப்ளஸ் டூ முடிச்சிருந்தாலும் தாராளமாக அந்த வேலைக்கு அப்ளை பண்ணலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரையும் பாருங்கள். ஸோ பன்னெண்டாவது முடிச்சிருக்கிறவங்களுக்கு மத்திய அரசு வேலைவாய்ப்பு ரெக்ரூட்மெண்ட் ஒன்று விட்டுருக்காங்க. அதை பற்றின முழு விவரங்களை தான் நம்ம இதில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரையும் பாருங்கள். இந்த வேலை யார் யார் எல்லாமே அப்ளை பண்ணுறாங்களோ முழு விவரங்களை பார்க்கலாம். தமிழ்நாட்டில் இருக்கிற மத்திய அரசின் கீழே இயங்கிட்டு இருக்க மின் வேதியியல் ஆராய்ச்சி நிறுவனத்தில் காலியாக இருக்க பத்து பணியிடங்களை நிரப்புவதற்கான அறிவிப்பு தான் விட்டுருக்காங்க. ஸோ அது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம காரைக்குடியில் இருக்க மத்திய மின் வேதியியல் ஆராய்ச்சி நிறுவனத்தில் தான் வேலை வாய்ப்பு போயிட்டு இருக்கு. இது ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப் தான். பத்து காலியிடங்கள் விட்டுருக்காங்க. அது என்னென்ன காலியிடங்கிற விவரங்களை நம்ம முழுவதுமாக பார்க்கலாம். கடைசி தேதி பார்த்தீங்கன்னா பதினெட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. பணியிடம் பார்த்தீங்கன்னா காரைக்குடியில் தான் வேலை வாய்ப்பு உங்களுக்கு. ஸோ அதிகாரப்பூர்வ இணையதளமும் கொடுத்துருக்காங்க. அதில் போயிட்டு நம்ம முழு விவரங்களும் இன்னும் டீட்டெயில்டாக கூட நம்ம இதில் பார்க்கலாம். ஸோ என்னென்ன காலி பணியிடங்கள்னு பார்த்தீங்கன்னா, ஜூனியர் ஸ்டெனோகிராஃபர், ஜூனியர் செக்ரட்டரி அசிஸ்டண்ட்டுக்கான வேலைவாய்ப்பு தான் விட்டுருக்காங்க. ஜூனியர் ஸ்டெனோகிராஃபருக்கு ரெண்டு காலியிடங்களும், ஜூனியர் செக்ரட்டரி அசிஸ்டண்ட்டுக்கு எட்டு காலியிடங்களும் கொடுத்துருக்காங்க. மொத்தம் பத்து காலியிடங்கள். இதில் மொத்தம் இரநூத்தி நாற்பத்தாறு காலியிடங்கள் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இப்போதைக்கு பத்து பணியிடங்களுக்கான வேகன்சி தான் விட்டுருக்காங்க. இதுக்கு கல்வி தகுதி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு போஸ்டிங்க்குமே பார்த்தீங்கன்னா நீங்கள் பன்னெண்டாவது முடிச்சிருந்தாலே தாராளமாக நீங்கள் அதுக்கு அப்ளை பண்ணலாம். செக்ரட்டரி அசிஸ்டண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் கணினி தட்டச்சு அது நீங்கள் சர்டிஃபிகேட் வச்சுருந்தாலும் அது எக்ஸ்ட்ரா உங்களுக்கு பெனிஃபிட்டாக எடுத்துப்பாங்க. ஸோ நீங்கள் ப்ளஸ் டூ முடிச்சிருந்தாலே, ப்ளஸ் டூ தேர்ச்சி பெற்றிருந்தாலே தாராளமாக நீங்கள் இந்த வேலைக்கு அப்ளை பண்ணலாம். ஸோ யார் யாரெல்லாமே ப்ளஸ் டூ முடிச்சிருக்கீங்களோ, சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப்க்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களோ, அவங்க எல்லாமே தாராளமாக இதுக்கு அப்ளை பண்ணுங்கள். வயது வரம்பு பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் பதினெட்டு வயதுலேருந்து அதிகபட்சமாக இருபத்தெட்டு வயது வரையும் கொடுத்துருக்காங்க. வயது வரம்பு தளர்வுகளும் கொடுத்துருக்காங்க எப்பவும் போல். சம்பள விவரங்கள் பார்த்தீங்கன்னா ஜூனியர் ஸ்டெனோகிராஃபருக்கு இருபத்தஞ்சாயிரத்துலேருந்து எண்பத்தோராயிரத்தி நூறுரூபா வரையும் சம்பளம் சொல்லியிருக்காங்க. அதே போல் செயலக உதவியாளர் செக்ரட்டரி அசிஸ்டண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா அறுபத்தி மூணாயிரத்தி இரநூறுபா வரையும் சம்பளம் சொல்லியிருக்காங்க. இதற்கு எதன் அடிப்படையில் தேர்வு செய்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ தேர்ச்சி சோதனை மூலம் தேர்வு செய்யப்படுவார்கள்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டு போஸ்ட், எழுத்து தேர்வு மற்றும் தேர்ச்சி சோதனை, இதன் மூலமாக தான் தேர்வு செய்யப்படுவார்கள்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்ப கட்டணமும் கொடுத்துருக்காங்க. எப்பவும் போல் மற்ற விண்ணப்பதாரர்களுக்கு ஐநூறு ரூபாயும் உமன் எஸ்சிஎஸ்டிக்கு கட்டணம் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. இது விண்ணப்பிக்கிறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க கன்சர்ன் வெப்சைட் கொடுத்துருக்காங்க. cecri dot R E S dot in வெப்சைட்டில் போயிட்டு ஆன்லைன் மூலமாக விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க வேணும்னு கொடுத்துருக்காங்க. அப்ளிகேஷன்ஸ் போயிட்டு இருக்குது. லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா பதினெட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. அதுக்கு முன்னாடி எவ்வளோ சீக்கிரம் அப்ளை பண்ண முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் அப்ளை பண்ணுங்கள். ஸோ அந்த நீங்கள் கொடுத்துருக்க வெப்சைட்டில் போனீங்கன்னா இந்த மாதிரி தான் உங்களுக்கு பேஜ் ஓப்பன் ஆகும். C I S R Central Electrochemical Research Institute Karaikudi. So காரைக்குடியில் இருக்கிறதுக்கு தான் வேகன்சிஸ் போயிட்டு இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிக்கணும். நீங்கள் ரெஜிஸ்டர் ப ஆல்ரெடி ரெஜிஸ்டர் பண்ணியிருந்தீங்கன்னா நீங்கள் அப்ளை லாகின் பண்ணிவிட்டு அப்ளை பண்ணிடலாம். இல்லை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் ரெஜிஸ்டர் பண்ண போகிறீங்கன்னா நியூ ரெஜிஸ்ட்ரேஷன் கிளிக் here கொடுத்துட்டு நம்மளோட டீட்டெயில்ஸ் எல்லாமே கேட்பாங்க. ஸோ டுவெல்த்து மார்க் ஷீட்டில் உள்ள மாதிரியே நேம் இதெல்லாமே கரெக்டாக இருக்கணும். அப்போ தான் உங்கள் அப்ளிகேஷன் அப்ளை ஆகும்.
ஸோ நீங்கள் என்ன போஸ்டிங்க்கு அப்ளை பண்ண போகிறீங்க, ஜூனியர் ஸ்டெனோகிராஃபராக செக்ரட்டரி அசிஸ்டண்ட்டாக, அந்த போஸ்டிங் நீங்கள் என்ன போஸ்டிங்கை அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ என்ன கேட்டகரியில் நீங்கள் வரீங்கிறத செலக்ட் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு உங்களோட நம்ம பர்சனல் டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுக்குற மாதிரி name, date of birth, email address இதெல்லாமே கொடுத்துட்டு ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு அடுத்ததாக வந்துட்டு நம்ம லாகின் கேட்கும். லாகின் கொடுத்துட்டு நம்ம என்ன போஸ்டிங் அப்ளை பண்ணுறோமோ அதை அப்ளை க கரெக்டாக தெளிவாக அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணிவிட்டு நம்ம பேமெண்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம அப்ளிகேஷன் சப்மிட் ஆகிடும். ஸோ எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் அப்ளை பண்ணுங்கள். அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் போயிட்டு இன்னும் டீட்டெயிலும் முழுவதுமாக வேணும்னா கூட நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாமே பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே கண்டினியூஸாக உங்களுக்கு வரும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஒன் செகண்ட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோஸ்லேயும் நம்ம பார்க்கலாம். வேறு ஏதாவது ஜாப் வேகன்சிஸ் போடணுன்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அதோட டீட்டெயில்ஸும் நம்ம கொடுக்கலாம்.